பதிமூணாந்தேதி கேரளா லாட்ரி பாக்கி தர டுவெண்ட்டி ஃபோர் குழுக்கள். ஆல் போர்டுக்கு ஒன்று ரெண்டு கொடுத்துருக்கேன் நண்பா. அது சிங்கிளாகவும் ஒன்று கொடுத்துருக்கேன். பன்னெண்டாந்தேதி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு ஃபோர் மின் ஃபோர் நம்பரில். ஏ போர்டுக்கு ஆறு, சரி ஏ போர்டுக்கு எட்டு கொடுத்து ஒன்பது வந்துச்சு. சி போர்டுக்கு மிஸ் ஆயிடுச்சு, பிசி மிஸ் நண்பா. பதிமூணாந்தேதி ஆல் போர்டுக்கு ஒன்று கொடுத்துருக்கேன். சிங்கிள் போர்டில் ஏ போர்டுக்கு ஒன்று, பி போர்டுக்கு எட்டு, சி போர்டுக்கு ரெண்டு. இந்த பி போர்டு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. அதில் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பர்லேருந்து கெஸ்ஸிங் எடுத்துக்கோங்க நண்பா. ஏ போர்டுக்கு ஒன்று நாலு, ஏன்னா ஒன்பது வந்தோன்னா ஜீரோ ஒன்று வரலாம். பி போர்டுக்கு மூணு வந்தோன்னா சி போர்டுக்கு ஏ போர்டு நாலாகவும் மாறும். சி போர்டுக்கு ஒன்று ரெண்டு, பி போர்டுக்கு மூணு வந்தால் ரெண்டு, ஏ போர்டுக்கு ஒன்பதுக்கு பி போர்டுக்கு எட்டாகவும் மாற்ற வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது வந்தனால ஜீரோ ஒன்று நாலு, பி போர்டுக்கு மூணை தூக்கி ஏ போர்டுக்கு நாலாகவும் மாற்றலாம். அதே பி போர்டுக்கு மூணு வந்தோன்னா ரெண்டு நாலு எட்டு, ஏ போர்டுக்கு ஒன்பது தூக்கி பி போர்டுக்கு எட்டாக மாற்றலாம். சி போர்டுக்கு அஞ்சு வந்தோன்னா நாலு, பி போர்டுக்கு மூணு தூக்கி சி போர்டுக்கு ரெண்டாகவும் மாற்றலாம். ஒன்று ரெண்டு நாலு. திருப்பியும் ஃபோர் டிஜிட்டில் மூணு நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பர் கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. உங்களோட கணக்கில் அது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள், பார்த்துட்டு எடுங்க நண்பா. த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா எட்டு செட்டு, நேற்று மாதிரி எட்டு செட்டு கொடுத்துருக்கேன் நண்பா. பதினெண்டாம் தேதி மாதிரி. ஸோ இந்த நம்பரில் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இதை அப்படியே வைக்காதீங்க, மிஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்னோடய கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன், உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நான் உடம்பு சரியில்லை, ஃபீவரு, ச சரியாக கெஸ்ஸிங் எடுக்க முடியல. டிஆர் லாட்டி வீடியோ எடுக்க முடியல. டிஆர் லாட்டி எடுக்கிறவங்க ஃபேஸ்புக்கில் போய்ட்டு டிஆர் லாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு போடுங்க. அதில் வீடியோக்கு பதிலாக போ போஸ்ட்டு போடுவேன். ஸோ அந்த நம்பர் அதில் பார்த்து எடுத்துக்கோங்க. பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட கெஸ்ஸிங் என்ன வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.